எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பருப்பு பொடி ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருப்பு பொடிக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவு துவரம்பருப்பு, அதே கப் அளவு பொரிகடலை, ஒரு கைப்பிடி அளவு கருகப்பில்லை, 20 காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டளவு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது இன்னும் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். 20 பல்லு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போது இந்த பருப்பை தனித்தனியாக கடாயில் சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிறலாம். சில நேரங்களில் நம்மளால் குழம்பு வைக்க முடியாது, எதுவுமே இல்லாத சூழ்நிலைக்கு இந்த மாதிரி பருப்பு பொடி அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பெல்லாம் தனித்தனியாக வறுத்தெடுத்தாச்சு. கருகப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதையும் நம்ம வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வறுக்கணும். நல்லா உப்பி வரணும். நல்லா பொரிஞ்சது மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது 20 பல்ல பூண்டை தட்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதோட இந்த பூண்டையும் சேர்த்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டை மட்டும்தான் நம்ம எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுக்கிறோம். பாருங்கள் பெருங்காயம் எப்படி நொறுங்குது அப்படின்ட்டு. இப்போ இது எல்லாம் நல்லா ஆறவும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து பூண்டை சேர்க்கும்போது அங்கங்கே ஒட்டிக்கிறோமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்லா ஆற வச்சு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சி எடுத்திங்கன்னா மிக்சி ஜாரில் அங்கங்கே ஒட்டிக்காது. பாருங்கள் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. திப்பி திப்பியாலாம் இல்லை. சூப்பரான பருப்பு பொடி ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் மிக்சி ஜார்லேயும் எங்கேயும் ஒட்டலை. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பருப்பு பொடி ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.